அனைவருக்கும் வணக்கம். TET exam paper 1 paper 2 result வெளியானதை தொடர்ந்து டெட்டு நிறைய பேர் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கீங்க இல்லையா? அவங்க நிறைய பேர் தொடர்ந்து நம்மக்கிட்ட கமெண்டில் கேட்குறீங்க. அதாவது 1 மார்க்கு, 2 மார்க்கு, 3 மார்க்கு, 4 மார்க் இந்த மாதிரி மிஸ் ஆகிருக்கு, ஆன்சர் கீழே இருக்கிற மார்க் வந்து எங்களுக்கு ரிசல்ட்டில் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்குலாம் சொல்யூஷனாக இருக்கிற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ முழுசாக என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மக்கிட்ட தொடர்ந்து கமெண்டில் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படிங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா டெட்டினுடைய மார்க் வந்து எனக்கு என்னோடய ஆன்சர் கீழே இருக்கிற மார்க் மாதிரி எனக்கு வந்து வரல, கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா அந்த கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RTI information act மூலமாக, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக உங்களுடைய OMRஐ நீங்கள் வாங்கி பார்க்கணும். OMRையும் ஆன்சர் கீயும் வைத்து பார்ப்பதன் மூலமாக தான் உங்களுடைய மதிப்பெண் எங்கேயாவது விடுபட்டிருக்கிறதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும், கிளைமும் பண்ண முடியும். இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா எல்லாருமே பண்ணலாம், செலவு ஒன்றும் கிடையாது. பட் 1 மார்க் 2 மார்க்கில் மிஸ் ஆனவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மற்றவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா தெரியல, பட் நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? அனுப்புனர் உங்களோட முழு பெயர், இது வந்து லெட்டர் மாதிரி அனுப்பணும் சரிங்களா? போஸ்ட்டில் அனுப்புனரில் உங்களோட முழு பெயர் போட்டுக்குங்க. வீட்டு எண், தெரு எண், போஸ்டர் அல்லது பகுதி, எந்த ஏரியா, எந்த போஸ்ட் ஆஃபீஸ் அது, நகரம், மாவட்டம், பின்கோடு, மொபைல் எண்லாம் போட்டுக்கோங்க. டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா பொது தகவல் அலுவலர், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸருக்கு தான் நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, 4வது மாடி, EVK Sampath மாளிகை, கல்லூரி சாலை, சென்னை. சரிங்களா? பொருள் ரொம்ப முக்கியம். பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா RTI act 2025 அடிப்படையில் TNTET paper 2 தேர்வுக்கான பேப்பர் 1 இருந்தால் பேப்பர் 1 போடுங்க, பேப்பர் 2 இருந்தால் பேப்பர் 2 போடுங்க. தேர்வுக்கான எண், OMR answer sheet மற்றும் மதிப்பெண் விவரங்கள் கோருதல் தொடர்பாக. பொருள் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் என்ன போடுறீங்களோ அதுதான் கொடுக்குவாங்க, கரெக்டாக அது இருக்கணும். அடுத்து மதிப்பிற்குரிய ஐயா, நான் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய TNTET paper 1 paper 2 தேர்வில் கலந்து கொண்டேன். RTI act 2025 தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி கீழ்கண்ட தகவல்களை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் எழுதிக்கோங்க. அடுத்து கோரப்படும் தகவல்கள் அப்படின்னு போட்டு என்னென்ன வேணுன்றதை கரெக்டாக நீங்கள் எழுதணும். OMR answer ஷீட்டின் நகல் ஜெராக்ஸ் காப்பி கண்டிப்பாக கேட்கணும். கேள்வி வாரியாக கொஷின் வைஸ் எனக்கு வழங்கப்பட்ட மதிப்பெண்கள், ஸோ கொஷின் வைஸ் எனக்கு எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் வாங்கிக்கணும். இறுதியாக வழங்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள், ஃபைனலாக டோட்டலாக எவ்வளோ மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் வாங்கிக்கணும். மதிப்பீட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட ஃபைனல் ஆன்சர் கீ நகல், அதாவது வேல்யூவேஷனுக்கு எந்த ஃபைனல் ஆன்சர் கீயை ஃபாலோ பண்ணாங்களோ அதையும் வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தேர்வாளர் விவரங்கள் அதையும் போட்டுக்கணும். உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக எடுத்து கொடுப்பாங்க. பதிவெண், ரெஜிஸ்டர் நம்பர், தேர்வு டேட்டு, பேப்பர் 1 பேப்பர் 2 வாங்கிறது, ஆண்டு எந்த வருஷம், பாடம் சப்ஜெக்ட்டு, வகுப்பு என்ன கேட்டகரியில் வரீங்க, இதெல்லாம் எழுதிட்டு இந்த மனுவுடன் ரூபாய் 10 இந்தியன் போஸ்டல் ஆர்டர் IPO இணைத்துள்ளேன், இதையும் நீங்கள் இணைக்கணும். இதை வந்து போஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் மேற்கண்ட தகவல்களை வழங்கி உதவுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு நன்றி. இப்படிக்கு உங்களோட பெயர், ஓகேவா, முகவரி, மொபைலின் தேதி, கையொப்பம் இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஸோ ஐபிஓவில் என்னெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பே டு அப்படின்னு போட்டு Public Information Officer, Teacher Recruitment Board, Chennai. அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ், சென்டர் டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், முகவரி, பின்புறம், அதோட பின்புறத்தில் இது எழுதணும். ஓகேவா? Centre details. Okay. ஐபிஓவை RTI லெட்டருக்கு ஸ்டேபிள் பண்ணுங்கள். ஓகேவா? RTI லெட்டருக்கு ஸ்டேபிள் பண்ணிக்கணும் ஐபிஓவை. ஸோ இதை அனுப்புங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல் மற்றும் அப்டேட்டுகள் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி. இதெல்லாம் வாங்கி வேல்யூவேட் பண்ணி பாருங்கள். பார்த்து மதிப்பெண் அதிகமாக வந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளால் கிளைம் பண்ண முடியும். நன்றி.